Sachin ஐ பார்க்க போறோம் அப்படிங்கிற ஆசையில அகர்தலாவில இருந்து பூனேவுக்கு தன்னோட டீமோட பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு தோனி. அந்த பயணத்துல தீப் தாஸ் குப்தாவை சந்திச்சாரு. தாஸ் குப்தா அப்போ இந்தியன் டீம்ல விளையாடுறதுக்காக கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருந்த ஒருத்தர்னு சொல்லலாம். ஏற்கனவே ரஞ்சி போட்டிகள்ல தாஸ் குப்தா சிறப்பா விளையாடினதால ஈஸ்ட் ஜோனோட விக்கெட் கீப்பரா நம்ம தாஸ் இருந்தாரு. தாஸ் குப்தாவோட மாற்றா ரெண்டாவது விக்கெட் கீப்பரா தான் நம்ம தோனியை செலக்ட் பண்ணிருந்தாங்க. தாஸ் குப்தாவுக்கு தோனியை விட நாலு வயசு அதிகம். சீனியரா இருந்தாலும் அந்த பயணத்துல ரெண்டு பேருமே சீக்கிரமா நண்பர்கள் ஆயிட்டாங்க. பூனே வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அணி வீரர்கள் எல்லாருமே துலீப் டிராஃபியோட இறுதி போட்டிக்காக பயங்கரமான பயிற்சியில் இருந்தாங்க. நம்ம தோனி வழக்கத்தை விட உற்சாகமா பயிற்சியில் ஈடுபட்டிருந்தாரு. அப்ப கோச் தோனியை கூப்பிட்டாரு.
தோனி இங்க வா.
சொல்லுங்க சார்.
ரஞ்சியில நீ பிரமாதமா சதம் அடிச்சேன்னு சொன்னாங்க. ம், நல்லா தான் கீப்பிங் பண்ற.
Thanks sir.
ஆக்சுவலா நம்ம டீமுக்கு அவசரமா ஒரு நல்ல Wicket-keeper தேவைன்னு தான் உன்னை கூப்பிட்டோம். ஆனா நீ அகர்தலா மேட்சை மிஸ் பண்ணனால தாசை டீம்ல இறக்கிட்டோம்.
Sorry sir.
சேச்சா, எதுக்கு சாரிலாம் சொல்ற? நீ என்ன பண்ணுவ பாவம். உங்க Bihar அசோசியேஷன் பண்ண வேலை இது. இப்போ என்ன பிரச்சனைனா, எல்லா லீக் மேட்ச்லயும் விளையாடின தாசை உடனடியாக உட்கார வைக்க முடியாது. ஃபைனல்ல உட்கார வச்சா அவனும் சோர்ந்து போயிடுவான். ஆக்சுவலா அவன் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தெரியுமா?
Yeah yes sir.
கடைசி நேரத்தில் ஃபைனல் மேட்ச்ல உன்னை இறக்குனா ரொம்ப பதட்டமா இருக்கும். எனக்கும் விக்கெட் கீப்பிங்ல தாஸ் மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் வேற வழி இல்லை, அதனால இந்த மேட்சை அவன் தான் விளையாடுறான். என்னடா நம்மளை புறக்கணிக்கிறாங்களேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காத, புரிஞ்சுக்கவேன்னு நினைக்கிறேன்.
சார் என்ன சார் இதுல என்ன இருக்கு? நீங்க எவ்வளோ பெரிய கோச், நீங்க இதெல்லாம் என்ன கூப்பிட்டு சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? பட் இருந்தாலும் என்னை கூப்பிட்டு சொல்றீங்க, பெரிய மனசு சார். எனக்கு இந்த பெருமையே போதும் சார். நெக்ஸ்ட் சீசன்ல கலக்குவோம் சார்.
சூப்பர்டா தம்பி.
தன்னோட கனவு நாயகனுக்கு எதிராக களமிறங்குவோம், தன்னோட கனவு நாயகன் பேட்டிங் செய்யும் போது பின்னாடி நின்னு கீப்பிங் செய்வோம்னு Sachin ஐ சந்திக்கிற தருணங்கள் குறிச்சு தோனி மனசுல வச்சிருந்த கனவுகள் அத்தனையும் நொறுங்கி போன தருணம் அதுதாங்க. தன்னோட விதியை நினைச்சு நொந்துகிட்டு Sachin ஐ எப்படியாவது பக்கத்துல பாக்குற வாய்ப்பு கிடைச்சாலே போதும், தன்னோட கனவுகள் சீக்கிரமே நனவாகும்னு தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கிட்டாரு நம்ம Dhoni. West zone, east zone ரெண்டு அணிகளுமே இறுதி போட்டியில பூனேல இருக்கிற நேரு ஸ்டேடியத்துல மோதிச்சு. ஈஸ்ட் ஜோன் அணிக்கு பன்னெண்டாவது வீரரா நம்ம தோனி தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. முதன் முதலா எக்கச்சக்க ரசிகர்கள் நிறைஞ்ச ஒரு அரங்குல கிரிக்கெட் போட்டி நடக்கிறதையும் அந்த போட்டியில தானும் ஒரு வீரர் அப்படின்றதையும் நினைச்சு நம்ம தோனி பரவசத்துல இருந்தாரு. இதுக்கு நடுவுல தூரமா Sachin Tendulkar ஐ பார்த்த ஒரு மகிழ்ச்சியும் அவரோட மனசுல இருந்துச்சு. டாஸ் வின் பண்ண வெஸ்ட் ஜோன் பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. முதல் பந்திலேயே வாசிம் ஜாஃபர் அவுட் ஆனாரு. பன்னெண்டாவது ஓவர்ல வெஸ்ட் ஜோன் அணி பத்தொன்பது ரன் எடுத்திருந்தப்போ மோங்கியாவும் அவுட் ஆனாரு. அந்த ஒரு சமயத்துல அரங்கமே கரகோஷத்துல அதிர ஒரு மைதானத்துக்குள்ள சிங்கம் மாதிரி Sachin Tendulkar உள்ள வந்தாரு. ரஜினி படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தா தலைவரோட இன்ட்ரோல எவ்வளவு விசில் பறக்குமோ அப்படி விசில் பறந்துச்சுங்க. தோனியும் Sachin Sachin னு கத்துனாரு. தடுமாறிட்டு இருந்த தன்னோட டீமை தூக்கி நிறுத்தினது Sachin ஓட பேட்டிங்னு சொல்லணும். ஆரம்பத்தில் நிதானமா போனாலும் பின்னாடி அது சூறாவளியா மாறுச்சு. முப்பத்தி ஒன்பது பால்ல ஐம்பது ரன்னும், நூத்தி பன்னெண்டு பால்ல நூறு ரன்னும், நூத்தி அறுபத்தி நாலு பால்ல நூத்தி ஐம்பது ரன்னும், கடைசியா இருநூத்தி பத்தொன்பது பால்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்லயும் நம்ம Sachin நின்னுட்டு இருந்தாரு. அப்போ
Hey man, water please.
Boys, Sachin water கேக்குறாரு பாரு.
சார் நான் வாட்டர் எடுத்துட்டு போறேன் சார்.
சீக்கிரம் போ.
Sir water.
வெயில் புழுக்கம் ஓவரா இருக்குல்ல?
Yes sir.
வாழ்க்கையில முதல் முறையா அவ்வளவு பக்கத்துல Sachin ஐ பார்த்ததுக்கே தோனிக்கு சந்தோஷம் தாங்கல. அதையும் மீறி ஒரு வரி வேற அவர்கிட்ட பேசிட்டாரா நம்ம Sachin, கேட்கவா வேணும். மறுபடியும் மறுபடியும் அவர் பேசினத மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு நம்ம தோனி. தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் Sachin பேட்டிங்க்கு போனாரு. அன்னைக்கு Sachin இரட்டை சதம் அடிச்சாரா? மேட்ச் என்னாச்சு? நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு உங்களுக்காக விகடன் ஆடியோல காத்துக்கிட்டு இருக்கோம். கேட்க மறக்காதீங்க.